வணக்கம் உறவுகளே, வாங்க இன்றைக்கி நம்ம Manal Kadikaram Kitchenல இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா குளு குளுன்னு ஒரு குல்பி தாங்க செய்ய போகிறோம். அதுவும் இந்த குல்பி வந்து பலாப்பழத்தை வச்சு செய்ய போகிறோங்க. இது சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்கும். வாங்க இந்த பலாப்பழங்குல்பி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் கால் கிலோ பலாப்பழம் வாங்கியிருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி நல்லா உரித்து அது உள்ளே இருக்க கொட்டையெல்லாம் வெளியில் எடுத்துடலாம். அந்த கொட்டையோடு சேர்ந்த மாதிரி ஒரு சின்ன தோல் மாதிரி வரும், அதையும் சுத்தமாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி பலாப்பழத்தை சின்ன சின்ன பீசஸாக நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பலாப்பழத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த பலாப்பழத்தெல்லாம் துண்டுகளை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே ஒரு நூற்றம்பது கிராம் காய்ச்சி அரை வச்ச பாலையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நூற்றம்பது கிராம் காய்ச்சி ஆற வச்ச பால், தண்ணி ஒன்றும் சேர்க்காதீங்க பாலில். பால் எவ்வளோ திக்காக சேர்க்குறோமோ அவ்வளோவும் இந்த குல்ஃபி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பலாப்பழத்தையும் பாலையும் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் அரை லிட்ரு பால் சேர்த்துக்கலாம். பாலில் வந்து தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க, நல்லா திக்கான பாலாக இருக்கட்டும். சேர்த்துட்டு அதை லேசாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா பால் கொதிக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சுத்தமாக குறைச்சி வச்சுருங்க. வச்சுட்டு கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இது வந்து ஃப்ளேவருக்கும் சேர்த்துருக்கோங்க. அதே சமயத்தில் குல்ஃபி நல்லா கலராகவும் இருக்கும். நம்ம ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இது கொஞ்சம் நேரம் கலந்து விட கலந்து விட கலர் வந்துடுங்க. இப்போ எந்த கப்பில் பால் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு பால் பவுடரும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதிச்சிருக்கு பாருங்கள், அந்த பால்லையே ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுட்டு அரை கப்பு பால் பவுட்ரு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டதும் இந்த பால் பவுட்ரு நல்லா கரைஞ்சி வந்தாச்சுங்க. இப்போ இது கூடவே அதே கப்பில் அரை கப்பு கஸ்டர்ட் பவுட்ரும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். ஆனால் ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சோம்னா இந்த மாதிரி நல்லா ஸ்டிக்கியாக வந்துடும். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு பாதாம், முந்திரி, தேவைப்பட்டால் பிஸ்தா கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்தெந்த ட்ரை ஃப்ரூட் பிடிக்குமோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் இந்த நட்ஸ் எல்லாம் நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததும் இப்போ மில்க் மேடு இது மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஐம்பது மில்லி இருக்க ம அளவு இருந்தால் போதும். அதையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வெள்ளை சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதெல்லாம் சேர்த்ததும் ஒரு முறை மில்க் மேடு சேர்த்து நல்லா கலந்து விட்டதும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல பலாப்பழமும் பாலும், அந்த மிக்ஸையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டதும் எவ்வளோ திக், நல்லா ஸ்டிக்கியாக நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் கரண்டில் எடுத்து ஊற்றுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை முழுமையாக ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி கீழே வச்சுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன கப்போ இல்லை டம்ளரோ உங்கள் வீட்டில் எது அவைலபிளாக இருக்கோ அதில் நம்ம இந்த மிக்ஸை சேர்த்துக்கலாம். இந்த பலாப்பழம் மிக்ஸை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்ததும் இது நல்லா கொஞ்சம் சில்லுன்னு ஆறி வரட்டும். சூடோடு வைக்காதீங்க. இந்த மாதிரி எல்லா கப்புகள்லையும் சேர்த்ததும் சும்மா ஒரு அலங்காரத்துக்காக ஒரு ரெண்டு மூணு குங்குமப்பூவையும் சேர்த்துட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சம் நமக்கு விருப்பப்பட்ட நட்ஸையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்ததும் இந்த நம்ம எந்த கப்பில் ஊற்றி வச்சுருக்கோமோ அந்த கப்பு நல்லா கவர் பண்ணுற அளவுக்கு நம்ம அலுமினிய ஃபாயில் பேப்பரை கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ இதை அப்படியே கொண்டு போய் நம்ம ஃப்ரீசருக்குள்ளே வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சிடலாம். வச்சு ஒரு நாலு மணி நேரம் வெயிட் பண்ணலாம். நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொண்டு வந்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா திக்காகி நமக்கு பலாப்பழம் குல்பி ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. நம்ம இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். இது வந்து சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இப்போ இந்த சம்மரில் ஸ்கூலில் லீவ் விட்ட குழந்தைங்கள்லாம் வீட்டில் ஏதாவது செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா கடைக்கு போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம், அது இது சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு கொடுக்கும்போது ஹைஜீனிக்காகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்ல சுவையாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், நமக்கும் ஒரு சந்தோஷம் வரும், நம்மளே வீட்டில் குல்ஃபி தயார் பண்ணிட்டோன்னு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பலாப்பழ சீசனும் வந்தாச்சு, வெயில் காலமும் வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நீங்களும் பலாப்பழம் வாங்கி இதே மாதிரி குல்பி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.